Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
கோடை காலங்களில் நாம் எந்த அளவிற்கு தண்ணீர் அருந்துகின்றோமோ அந்த அளவிற்கு நன்மை தரும் என்று அடிக்கடி நமது பெரியோர்கள் கூறுவார்கள். அந்த வகையில் தண்ணீரை எந்த அளவுக்கு குடிப்பதற்கு என்று சில விதிமுறைகள் உண்டு. அதை பின்பற்றுவதுதான் நல்லது. அது மட்டுமின்றி இதை தவிர கோடைக்காலம் வந்துவிட்டால் வேறு இன்னும் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் இங்கு பார்ப்போம். கோடை காலத்தில் பழைய சாதம் ஊற வைத்த தண்ணீரை 2 டம்ளர் அளவுக்கு குடியுங்கள். காலை உணவில் மாதுளை, தர்பூசணி, திராட்சை, கொய்யா, பப்பாளி இவற்றில் ஏதேனும் ஒன்றோ அல்லது மிக்சடாகவோ எடுத்துக்கொள்ளுங்கள். இளநீர், மோர், தண்ணீர் ஏதாவது ஒன்றில் இரவு சிறிதளவு வெந்தயத்தை போட்டு ஊற வைத்து விடுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரை குடித்து வந்தால் வெயிலால் ஏற்பட்ட சூடு உஷ்ணம் குறையும். காலை 5 மணி முதல் 7 மணி வரை பெருங்குடல் வேலை செய்வதற்கான முக்கிய நேரம். அந்த சமயத்தில் நாம் குடிக்கும் தண்ணீர் தான் நமது குடல்களை சுத்தப்படுத்தி பசி உணர்வை தூண்டும், நல்ல ஜீரணத்திற்கும் உதவி புரியும். இதனால் மலச்சிக்கல் நீங்குவதோடு உடல் உஷ்ணமும் கட்டுக்குள் இருக்கும். கோடை காலத்தில் காலை உணவாக கம்மங்கூழ், பழைய சாதம், நீராகாரம், அதோடு தொட்டுக்கொள்ள சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா துவையல் ஆகியவற்றை வைத்துக் கொள்வது நல்லது. மதிய உணவு சாப்பிட செல்வதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்பாக சிறிது தண்ணீர் குடித்துக் கொள்ளுங்கள். மதிய உணவில் சுரைக்காய், புடலங்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, பீர்க்கங்காய் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று தினமும் உணவில் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். வாரத்தில் 4 நாட்களாவது மதிய உணவோடு சேர்த்து மோரை சாப்பிடுங்கள். மோரில் கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி போட்டு மசாலா மோராக கூட பயன்படுத்தலாம். அசைவ உணவு சாப்பிடுகிறவர்களா நீங்கள்? அப்படி இருந்தால் அதை மதிய வேளைகளில் சாப்பிடுங்கள். ஒருவேளை இரவில் சாப்பிடுவதாக இருந்தால் 8 மணிக்கு முன்பாகவே சாப்பிட்டு முடித்து விடுங்கள். கோடை காலத்தில் தினமும் தலைக்கு குளித்து விடுங்கள். அதேபோல் காலை, இரவு என 2 வேளை குளியுங்கள். அது உடல் சூட்டை குறைத்து சமநிலைப்படுத்தும். அதேபோல் வாரம் ஒரு முறை மறக்காமல் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது. கோடை காலத்தில் 2 முறையாவது உள்ளாடைகளை மாற்றுங்கள். அதே போன்று தூங்க செல்வதற்கு முன்பாக நமது இடுப்பு பகுதிகள் உள்ளிட்ட பிறப்புறுப்பு பகுதிகளை நன்கு கழுவி சுத்தம் செய்துவிட்டு தூங்க செல்வது நல்லது. அது நமது சிறுநீரக பகுதியை குளிர்ச்சிப்படுத்தும். பசும்பால் கிடைத்தால் இரவு உணவின் போதோ அல்லது உணவுக்கு பின்னோ எடுத்துக்கொள்ளுங்கள். அது உடல் உஷ்ணத்தை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும். அதோடு நல்ல உறக்கத்தையும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.